வணக்கம் நண்பர்களே, விஜயபிராக் பேசுகிறேன். நான் வந்து ஃபாலோ பண்ணுற மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருத்தர் வந்து Elon Musk. அவருடைய ட்விட்டர் கான்வர்சேஷனை படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு இந்தியன் கேட்குறாரு, உங்களை பற்றி நிறைய பேர் தப்பான தகவல்களை ப பரப்பிட்டு இருக்காங்களே, உங்களோட அப்பா மிகப்பெரிய பணக்காரனும் அவருக்கு ஒரு எமரால்டு மைன் மரகத சுரங்கம் இருந்ததும் சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் என்ன தெரியுமா Elon Musk பதில் சொல்கிறாரு, நான் வந்து காலேஜ் படிக்கும்போது எழுபத்தாறு லட்ச ரூபா இந்தியன் அமௌண்ட் கடனோட தான் படிச்சுட்டு இருந்தேன். அந்த ஜிப்டு கம்பெனி நைன்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணும்போதும் எனக்கு அந்த கடன் இருந்தது. இன்ஃபேக்ட் என்னோடய ரூமை நான் வாடகைக்கு விட்டு அஞ்சஞ்சு டாலருக்கு வாடகைக்கு விட்டுருந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பார்த்துருப்பீங்க, எல்லாரோட லைஃப் வந்து ஒரு கேக்குவாக கிடையாது. ஒரு சில்வர் ஸ்பூனோட நிறைய பேர் பிறக்கலை, பட் இன்றைக்கி உலகத்தையே ரூல் பண்ணுறாரு. நாம் என்ன மாதிரியான செலவினங்கள் பண்ணுறோம் அதை முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது, ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட்டை ரெண்டு பெட்ரூமை வாடகைக்கு விட்டு அதில் வர்ற மார்க்கேஜஸ் காசை சிங்கிள் பெட்ரூமுக்கான காசுக்கு பேங்க்குக்கு நிறைய பேர் பே பண்ணியிருக்காங்க. இது நிறைய அதை பற்றி நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. ஃபினான்ஸ் என்பது நம்ம ஹேண்டில் பண்ணுற விதத்தில் இருக்குது, சரியா? ஒரு லட்ச ரூபா நீங்கள் சம்பளம் வாங்கி பதினஞ்சாம் தேதியே உங்களுக்கு மாத கடைசி வரலாம். வெறும் பத்தாயிரரூவா சம்பாரித்து மாதம் ஆயிரரூவா சேர்த்து வைக்கலாம். அது உங்களுடைய இன் அண்ட் அவுட்டை பொறுத்து இருக்குது. எவ்வளோ பணம் வருது, நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணீங்க, உங்கள் கையில் எவ்வளோ இருக்குன்னு. எவ்வளோ பணம் வருதுன்னு எப்பயுமே முக்கியம் கிடையாது. உங்கள் பாக்கெட்டில், உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது, இதுதான் முக்கியம். நாம் நிறைய கற்றுக்க இருக்குது எலன் மாஸ்கில். இந்த ஸ்டோரியில் நீங்கள் என்ன விஷயங்கள் கற்றுக்கிட்டீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரபஞ்சம் கூட்டத்தில் காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன் சியோன் டாப்.